மேடம், நானே ஸ்டாப் கிடையாது, அவங்க தான் போகணும். அவங்க கூட இருப்பான், நானே ஸ்டாப் கிடையாது.
அது எனக்கு தெரியும். இவருக்கு ஷூ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட கடை உள்ள எப்படிங்க நீங்கள் அலோவ் பண்ணுவீங்க? நீங்கள் அவர் உங்களுக்கு தெரிஞ்சவரா இருக்காரு? அவர் உங்களுக்கு தெரிஞ்சவரா?
கடை உள்ள இருக்கிறவரு உங்களுக்கு தெரிஞ்சவரான்னு கேக்குறாங்க.
மூளை எடுத்து வச்சுக்கிறீங்க அரிசி, எடை போட்டு வச்சுருக்காங்க அந்த அரிசியை.
ஒன்று ஒன்று
நீங்கள் கடை ஸ்டாப்பா? நீங்கள் எதுக்கு என்கிட்ட பேசுறீங்க? உங்களுக்கு என்ன கடையில் வேலை இருக்கு? நீங்கள் எதுக்கு என்கிட்ட என்கிட்ட பேசுறீங்க?
டேய் சரக்கு போய் போ.
கார்டு வாங்க வந்தேன். கார்டு வாங்க வந்தேன். கார்டு காமிக்கிறேன்.
ஆ காடு நான் யாருன்னு கேட்குறாரு, பதில் சொல்லுங்க அவருக்கு.
கார்டு வாங்க வந்தேன் நான்.
டேய் சாரி மேடம், நான் முடிச்சேன், நான் போவேன்.
உன் கூட வந்த நட்பு ஒரு ரேஷன் கடையில் ஷூ காலோட உள்ள அரிசி எடை போட்டுட்டு இருக்காரு. அவருக்கு என்ன இங்கே வேலை இருக்கு? அவருக்கு என்ன இங்கே வேலை இருக்குன்னு கேட்குறேன்.
ஆள் இல்லை, பை பிடிக்கிறது ஆள் போட்டேன் நான்.
ஆ எப்படி ஆள் இல்லைன்னா ஷூ கா அவர் என்ன சொல்றாரு?
ஆள் இல்லை பிடிக்கிறதுக்கு என்ன
நீங்கள் நீங்கள் யாரு என்ன கேட்கறதுன்னு கேட்குறாரு.
ரைட்டு.
நான் பொதுமக்கள்ங்க, நான் ரேஷன்ல அரிசி வாங்க வந்தேன், எனக்கு அரிசி இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த இவ்வளோ அரிசி இருக்கு.
அரிசி வேண்டாம், லோடு வந்தால் கொடுக்க போகிறோம்.
ஆ எங்களுக்கு அரிசி கேட்டால் எங்களுக்கு அரிசி இல்லை.
லோடு
அவர் யார் வந்து நீ யாருன்னு கேட்கறது என்ன கேட்குறாரு? நீ எதுக்கு மறை எதுக்கு மறையணும்? தப்பு இல்லை சொல்ல எதுக்கு நீங்கள் மறைகிறீங்க?
எடுங்க, ஃபோட்டோ எடுங்க, எடுங்க, எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
இல்லைப்பா, உனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீ நான் ரேஷன் கடையில் வேலை செய்கிறா, நீ யாருன்னு என்ன கேட்குறீங்க? ரேஷன் கடை ஸ்டாப் போட்டு கொடுத்துருக்காங்களா? சொல்லுங்க, பை சொல்லுங்க. என்ன யாருன்னு கேட்குறீங்களா? நான் வந்து இங்கே ரேஷன் வாங்க வந்து ஒரு பொதுமக்கள்ங்க. எனக்கு சாப்பாட்டுக்கு அரிசி இல்லை, சாப்பாட்டுக்கு அரிசி இல்லைன்னு நான் கேட்குறேன். நான் உள்ளே வச்சு எடை போடுறீங்க, ஆளை வச்சு உள்ளே எடை போடுறீங்க. ஆ என்ன யாரு கேட்குறாருல, அவர் போய் சொல்லுங்க. எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அரிசி வாங்க வந்தேங்க நான். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில். இங்கே மெயின் ரோட்டில் ஹைவே சாலையில் கூட்டுறவு வங்கி இருக்குது. அது பக்கத்தில் வந்து ரேஷன் கடை இருக்குது. இங்கே வந்து உள்ளே இப்போ நான் அரிசி வாங்குறதுக்காக வந்தேன். என்கிட்ட அரிசி இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு சாப்பாட்டுக்கு அரிசி இல்லை, நான் இந்த அரிசி தான் வாங்கி சாப்பிட்றேன். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு கேட்டால் அவங்க ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும், நான் வேண்டான்னு சொல்ல. அவர் போய் உள்ளே வச்சு அவரை ஷூ காலோட போயிட்டு உள்ளே அரிசி போடுறாங்க. இந்த பாருங்க, அவர் எடை போட்ட அரிசி வந்து இதோ இருக்கு, இதோ இருக்கு.
எடு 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 தப்பு தப்பு எடு.
அவருக்கு எடை போட்டு இதை வச்சு மூட்டை கட்டி வச்சிருக்காங்க. நீ யாரு நீ யாரு என்னை கேட்கறதுன்னு என்னை கேட்குறாருங்க. பட் ஆனால் நான் எதையும் வந்து நான் இங்கே நான் அரிசி மட்டும் வாங்கிட்டு போயிடுவேன். ஆனால் இன்னைக்கு கையும் குளமா என்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இந்த மேடமும் அங்கே இருந்தாங்க, இவங்க கூட இருந்து எடை போட்டாங்க.
நீ போட நேரம் வார்த்தை போடான்னு போயிட்டு அதில் போயிட்டு நிற்க போடான்னாலும் போயிடுச்சு. வந்தால் பார்த்தா பேச போடாலும் போயிடுவீங்க. சும்மா இங்கே வந்து நீங்கள் போடு.